முடக்கத்தான் கீரையோட செடி பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிங் என் ஃப்ரெண்டு கிட்டேருந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ தான் பூ பூத்துட்டே இருக்குது. புதுசாக எதுவும் வளர்ந்த மாதிரி தெரியல, காஞ்சு போகவும் இல்லை. ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஒவ்வொரு தடவையும் கேட்பேன், நிறைய பூக்கள் பூக்குது, விதையெல்லாம் எடுத்து வைங்க எடுத்து வைங்கன்னு. அவங்க எடுத்தே வைக்கலன்றதுனால தான் ஒரு கட்டிங்கை வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் வச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, இங்கே பூ மட்டும்தான் பூக்குது, அதுலேருந்து விதையே வரலைங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே விதையே வரல. பூ பூத்து முடிச்சுட்டு அவ்வளோதான் உதிர்ந்துருது. இப்போ தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய மனநிறைவு இருந்தது. பரவாயில்ல, இப்போ இருக்கவங்க எல்லாம் மறுபடியும் நம்மளோட முன்னோர்களோட உணவு பழக்கங்கள், அந்த மூலிகைகள், கீரைகள்லாம் தேடி தேடி பார்த்து வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க, வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செடிகளில் விதையே இல்லாமல் இருக்கிறத பார்த்தா இனி அடுத்த வர்ற தலைமுறைக்கு இப்படி ஒரு செடி இருக்குது, இப்படி ஒரு கீரை இருக்குது, இப்படி இப்படி ஒரு மூலிகை இருக்குது அப்படின்றதே தெரியாமல் போயிடும் போல். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறதுனால இங்கே இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் விதைகளோட தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற முடக்கத்தான் கீரையில் விதைகள் இருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.